வினோத Voice நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருஷ்ணவேல். இன்றைக்கி நாம் இன்று மாலை எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, கிரிண்டர் அப்படின்னு ஒரு ஆப்பை வந்து தடை செய்ய வேண்டும் அப்படின்னு சென்னை கமிஷனர் வந்து தமிழக அரசுக்கு ஒரு கடிதம் எழுதியிருக்கிறார். அதன் மூலமாக பல சமூக குற்றங்கள்லாம் நடக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த ஆப் மூலமாக இந்த ஆப்பில் பயன்படுத்தக்கூடிய 10 பேரில் 5 பேர் வந்து போதைப் பொருட்கள் கடத்துபவர்களாக இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்கிறார். இது பற்றிய விரிவான செய்திகள் என்ன அப்படிங்கிறது தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். நம்ம வீடியோவில் அடிக்கடி நம்ம வந்து அப்புறம் நண்பர்களே புத்தகம் வாங்குன்ற போடுறதெல்லாம் வந்து நிறைய பேர் கேலி பண்ணுறாங்க. கேலி கிண்டல்லாம் பற்றி நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எத்தனையோ காமெடி பண்ணுறவங்க சேனல்லலாம் என்ன பண்ணுறாங்க, என்ன சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் பணம் அனுப்புங்கன்னு கேட்குறாங்க. நம்ம என்ன பணம் அனுப்புங்கன்னு கேட்குறோமா? சேனல் நடத்த பணம் தேவைப்படும். அப்படி தேவைப்படக்கூடிய பணத்தை நீங்கள் புத்தகம் வாங்கினால் உங்களுக்கு புத்தகங்கள் வாங்கிய அந்த புத்தகங்களாகிய அறிவாயுதம் உங்கள் கைக்கு கிடைக்கும். அதன் மூலமாக எங்களுக்கு கிடைக்கக்கூடிய பணத்தை வைத்து நாங்கள் இந்த சேனலை நடத்த முடியும் அப்படின்னு தான் நம்ம சொல்கிறோம். ஸோ புத்தகம் வாங்குங்க அப்படின்னு நான் கேட்பதில் நான் கூச்சப்படவில்லை. அதை பார்ப்பதற்கு நீங்களும் சலிப்படைய வேண்டிய அவசியம் இல்லை. புத்தகம் வாங்க முடியாதவர்கள் லைக் போட்டாலும் சப்போர்ட்டு தான், ஷேர் பண்ணாலும் சப்போர்ட்டு தான், சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சப்போர்ட்டு தான், ஏன் கமெண்ட் போட்டிங்கன்னா கூட சப்போர்ட்டு தான். ஸோ ஏதாவது ஒரு வகையில் உங்கள் ஆதரவை நம்ம சேனலுக்கு கொடுத்துக்கிட்டே இருங்க. கிரிண்டர் இது என்ன ஆப் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது ஒரு டேட்டிங் ஆப். டேட்டிங் ஆப்பில் இது என்ன ஸ்பெஷல் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது வேறு ஒன்றும் இல்லை, கே செக்ஸில் இருக்கக்கூடிய நபர்களுக்கான ஒரு ஆப். இதை உலகம் முழுவதும் லான்ச் பண்ணியிருக்காங்க. எப்போதுமே பார்த்திங்கன்னா ஒரு தொழில்நுட்பம் வரும்போதே மனிதனின் மூளை வந்து என்ன பண்ணும், அதை வந்து எப்படியாவது செக்ஸுக்கு பயன்படுத்த முடியுமா அப்படின்னு தான் பார்ப்பாங்க. அதை தான் வந்து ஆரம்பத்தில் முத முதல்ல வந்தப்போவே டிண்டர் அப்படின்னு ஒரு ஆப் கொண்டு வந்தாங்க. அந்த ஆப்லாம் வர்றதுக்கு முன்னாடியே பார்த்திங்கன்னா டேட்டிங் சைட்டுன்னு இருந்தது, வெப்சைட் இருக்கும். அந்த வெப்சைட்டில் போயிட்டு ஆண்களும் பெண்களும் பதிவு செஞ்சு யார் பிடிச்சிருக்கு பிடிக்கலன்றதை பார்த்து அவங்க செலக்ட் பண்ணுவாங்கன்ற மாதிரி இருந்தது. செலக்ட் பண்ணி அவங்கள சந்திப்பாங்க அப்படின்ற விஷயங்கள்லாம் ஓடிக்கிட்டு இருந்தது. இப்போது ஆப் யுகம், எல்லாமே ஆப்புக்கு மாற ஆரம்பிச்சிட்டாங்க. வெப்சைட்டுகளில் இருந்து எல்லாருமே ஆப்னு ஆப்புக்கு வந்துட்டாங்க. இப்போ இந்த ஆப்புகள் வரும்போது இந்த ஆப்பில் என்ன விஷயங்கள் நடக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, முதல்ல வந்தது டிண்டர்னு ஒரு டேட்டிங் ஆப் வந்தது. அதன் பிறகு ஒவ்வொரு செக்ஸ் ஓரியன்டேஷனுக்கு ஏற்ற மாதிரி தனித்தனி ஆப்புகள்லாம் வந்துருச்சு. அதாவது லெஸ்பியன் செக்ஸில் ஈடுபடும் பெண்களுக்காக ஒரு தனியாக ஒரு ஆப்பு, பைசெக்ஷுவல் அப்படின்னு சொல்லி ஒரே நேரத்தில் ஆண்களோடும் பெண்களோடும் உறவு வைத்துக் கொள்ளக்கூடிய நபர்களாக சில பேர் இருப்பாங்க. அதாவது ஒரு பெண் வந்து இப்போ லெஸ்பியனாகவும் இருப்பாங்க, நார்மல் செக்ஸ்லேயும் இருப்பாங்க. இல்லை ஒரு ஆண் வந்து கே செக்ஸ்லேயும் இருப்பார், நார்மல் செக்ஸ்லேயும் இருப்பார். இப்படிப்பட்ட நபர்களுக்காக பைசெக்ஷுவல் அப்படின்னு சொல்லி அந்த ஓரியன்டேஷனுக்கும் தனியாக வந்தது. அப்புறம் டிரான்ஸ்ஜெண்டர், இப்படி எல்லா விதமான ஆப்புகள் வந்துவிட்டது. அந்த வரிசையில் வந்தது தான் இந்த கிரிண்டர் அப்படின்னு. கிரிண்டர்னு வச்சுக்கலாம், இல்லை கிரைண்டர்னு வச்சுக்கலாம், எப்படின்னா வச்சுக்கோங்க.
பேரில் ஒன்றும் இல்லை, அந்த இதுதான் நான் கிரைண்டருக்கு உள்ள ஸ்பெல்லிங்கில் நான் கடைசியில் வர ஈ மட்டும் வராது, அதுதான் கிரைண்டர், சரியா? அப்போ இந்த ஆப் மூலமாக என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓரின சேர்க்கையாளராக இருக்கக்கூடிய ஆண்கள் போய் பதிவு செய்கிறாங்க உலகம் முழுவதும். ஆனால் இந்த ஆப் வந்து பெரும்பாலான இஸ்லாமிய நாடுகளில் தடை செய்யப்பட்டு விட்டது. அதை போலவே இங்கேயும் தடை செய்யணும் அப்படின்னு சொல்லி நம்ம கமிஷனர் அருண் வந்து கோரிக்கை வச்சு ஒரு கடிதம் எழுதியிருக்கிறார். என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆப் மூலமாக பேசும்போது ப்ரொஃபைலெல்லாம் பார்க்குறாங்க. பார்த்துட்டு இந்த ஆண் வந்து இந்த ஆண் எனக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி ரெக்வஸ்ட் அனுப்பிச்சாருன்னா, வாங்க நம்ம இன்றைக்கி இந்த இடத்துல சந்திப்போம் அப்படின்னு சொல்லி அவங்க மெசேஜ் அனுப்புகிறாங்க. அங்கே போனாங்கன்னா இந்த அப்பாவியாக இருக்கக்கூடிய ஒருத்தர் இருப்பார்ல, பாதிக்கப்பட்டவர், அவர் போனால் அங்கே எதிர்த்தரப்பில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆள் வந்திருப்பாருன்னு எதிர்பார்த்தா ஒரு 7-8 பேர் வர்றது. 7-8 பேர் வந்து அப்போ இவரை வந்து பாலியல் ரீதியாக துன்புறுத்துனாங்களான்னா அதெல்லாம் கிடையாது. என்னென்னா வந்து அடித்து மண்டையை உடைப்பேன்டான்னு சொல்லி அவன்கிட்ட இருக்கிற பணம், காசு, செயின், மோதிரம் என்ன போட்டுருக்கான்னு எல்லாத்தையும் பிடுங்கிட்டு துரத்தி விட்டுறது. இப்படி ஒரு வேலை நடந்திருக்கு. இதில் என்ன பிரச்சனை, என்ன முக்கியமான பிரச்சனைன்னா யோசிச்சு பாருங்கள். நம்ம ஊரில் வந்து ஒரு பெண்ணை சந்திக்க போகிறேன்னு சொல்லி ஒரு ஆண் போகிறான்னு வச்சிங்களேன், அந்த இடத்துல இது மாதிரி ஒரு 10 பேர் சேர்ந்து அடித்து மிரட்டி காசெல்லாம் பிடுங்கிட்டு விட்டாங்கன்னா அதை கூட வெளியே வந்து சொல்ல மாட்டாங்க. இதுவே வந்து அவமானம் அப்படின்னு நினைப்பான். இதில் வந்து நான் பணத்தை இழந்தேன்னு சொல்கிறத தாண்டி நான் ஓரின சேர்க்கையாளர் அப்படிங்கிறத அந்த ஆண் வந்து வெளியே சொல்கிறதுக்கு இன்னும் கூச்சப்படுவார். அதாவது he has become most vulnerable. சாதாரண வல்னரபிலிட்டியை தாண்டி மிகப்பெரிய வல்னரபிள். இதில் இன்னொரு விஷயம் பாருங்கள், இந்த ஆப்புகள் மூலமாக பல நன்மைகள் இருந்தாலும் ஒரு சில பிரச்சனைகளும் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. ஏற்கனவே போன வருஷம் வந்து இது மாதிரி ஒன்று கேள்விப்பட்டேன். இந்த ரேப்பிடோ, ஊபர் மாதிரி உள்ள விஷயத்தில் யாரோ ஒருத்தவங்க வண்டியை புக் பண்ணியிருக்காங்க. புக் பண்ணிவிட்டு கார் வந்த பிறகு ஒரு 3-4 பேர் வண்டியில் ஏறி போயிருக்காங்க. கொஞ்சம் தூரம் போனோடனே டிரைவரை வண்டியை நிப்பாட்ட சொல்லி, அதாவது டீ சாப்பிட்றது, இந்த பாத்ரூம் போகணும், அந்த மாதிரி ஏதோ ஒரு ஆள் இல்லாத இடத்துல நிப்பாட்ட சொல்லி இறங்கினோடனே அந்த டிரைவரை போட்டு அடித்து அவன்கிட்ட இருக்கிறது எல்லாத்தையும் பிடுங்கிட்டு காரையே எடுத்துக்கிட்டு ஓடிட்டாங்க. அந்த டிரைவர் ஒருத்தர் அங்கேருந்து எப்படி வந்து சேர்றதுன்னே தெரியும். ஏன்னா அவர்கிட்ட இருக்க ஃபோன்லேருந்து எல்லாத்தையும் பிடுங்கிட்டு துரத்தி விட்டாங்க. இப்படிலாம் கூட நடந்திருக்கு, இல்லைன்னுலாம் சொல்ல முடியாது. எப்போதுமே ஒரு நல்ல விஷயம் நடக்கும்போதே கூடவே அதில் கெட்ட விஷயங்களும் வரத்தான் செய்யும். அப்படி தான் பார்க்கணும். அதுக்காக தொழில்நுட்பமே வேண்டான்னு நம்ம சொல்ல முடியாது. அதுக்காக இந்த ஆப்பை தடை செய்வது சரியா அப்படின்னு கேட்டிங்கன்னா எனக்கு தெரியல. ஆனால் பாதிப்பு வந்து மிகப்பெரிய விஷயத்தில் இருக்குது. ஏன்னா தென்காசி பக்கத்தில் சுமார் 10 பேர் வந்து கைது செய்யப்பட்டிருக்காங்க. ஏன்னா ஒரு நபரை இது மாதிரி மிரட்டி கூட்டு போய் அவர்கிட்ட இருக்க ஃபோனுக்குன்னு எல்லாம் பிடுங்கி காசு ஒரு 20,000 ரூபாய் என்னவோ பிடுங்கிட்டு அந்த ஆளை நிர்வாணமாக ட்ரெஸ் எல்லாம் அவுக்க சொல்லி வீடியோ எடுத்து இதை பற்றி வெளியே சொன்னோன்னா இந்த வீடியோ நாங்கள் வெளியே விட்டுருவோம் அப்படி இப்படின்லாம் மிரட்டிட்டு போயிருக்கிறாங்க. அப்புறம் அவர்கள் கைது செய்யப்பட்டார்கள். அதே போலவே திருச்சி பக்கத்தில் கொள்ளிடத்துலேயும் இதே மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அங்கே 9 பேர் கைது செய்யப்பட்டிருக்காங்க. எல்லார்ட்டையுமே பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் போதைப் பொருட்கள் கைப்பற்றப்பட்டிருக்கு.
அப்போ இவர்கள் வந்து சொல்கிறதே என்ன சொல்லியிருக்காங்களான்னா, இந்த ஓரின சேர்க்கையில் ஈடுபடும் போது போதைப் பொருளை பயன்படுத்தினோம்னா இன்னும் நீண்ட நேரம் நம்ம ஈடுபடலாம் அப்படின்லாம் வேற சொல்லி மயக்கியிருக்காங்க. அப்போ போதைப் பொருட்களை விற்பதற்கும் இந்த ஆப் பயன்படுகிறதா அப்படின்ற ஒரு செய்தி வந்திருக்கு. அதை முளையிலேயே கிள்ளும் விதமாக கமிஷனர் அருண் அவர்கள் சரியான நடவடிக்கை எடுத்திருக்கிறார். தமிழ்நாடு அரசாங்கம் உடனடியாக இதில் தலையிட்டு அந்த ஆப்பை தடை செய்யணும். இல்லை அப்படின்னு சொன்னால் இன்னும் பாதிப்புகள் அதிகமாகும். இப்போ கேஸாக வந்தது திருச்சியிலையும் தென்காசிலையும் தான் வந்திருக்கு. இன்னும் கேஸ் வராத இடங்கள் எத்தனை இடங்கள் இருக்கும்? பாதிக்கப்பட்டு அதை வெளியே சொல்லாதவர்கள் எத்தனை பேராக இருப்பார்கள் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குல்ல. ஏன்னா இந்த போதைப் பொருட்கள் விற்கக்கூடிய நபர்கள் என்ன பண்ணியிருப்பாங்க, இது ஒரு நல்ல பிளாட்ஃபார்மாக இருக்குது, டக்குன்னு பிடிச்சோம்னா இது மூலமாகவே கொண்டு போய் நம்ம வித்தரலாம் அப்படின்னு கூட அவங்க பிளான் பண்ணியிருக்கலாம்ல. ஏன்னா ஒரு ஆப் ரொம்ப சிம்பிள், ஒரு ரெக்வஸ்ட்டை கொடுத்து நீ சிகரெட் அடிப்பியா, தண்ணி அடிப்பியா, அதை விட பெரிய போதை இருக்குது பார்த்தியா, நாம் சந்திப்போம், நான் உனக்கு தரேன் அப்படி இப்படின்னு கூட போதைப் பொருள் விற்கக்கூடிய பிளாட்ஃபார்மாகவே இதை பயன்படுத்துறதுக்கு மிகப்பெரிய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இந்த ஆப்பில் வந்து பெண்கள் யாருமே வரமாட்டாங்க. ஏன்னா இது முழுக்க முழுக்க வெறும் ஆண் ஓரின சேர்க்கையாளர்களுக்கான ஒரு ஆப். ஆண் ஓரின சேர்க்கையாளர்களுக்கான ஆப்பில் பெண்களுக்கு வேலையே கிடையாது. ஏன்னா அங்கே இருக்கக்கூடிய எந்த ஆண்களும் எந்த பெண்களிடமும் போய் ரெக்வஸ்ட்லாம் கொடுக்க போகிறதில்ல. அப்போது ஈஸி, அது ரெக்வஸ்ட் கொடுக்க போகிறது மட்டும் இல்லை, தான் வந்து இந்த ஆப் வச்சுருக்கோன்றதையே அவன் வெளியே சொல்ல மாட்டான். ஏன்னா அவர்களது குடும்பத்திலேயே அதை ஏற்றுக்க மாட்டாங்க. நம்ம சொசைட்டி இன்றைக்கும் அப்படி தான் இருக்குது. அந்த அளவுக்குலாம் ரொம்ப முற்போக்கு சொசைட்டியாக மாறிட்டோம்லாம் நம்ம சொல்ல முடியாது. இன்னும் சொல்ல போனால் ஆண் பெண் இணை சேர்வதற்காக உள்ள டேட்டிங் ஆப்பாக இருக்கக்கூடிய டிண்டருக்கே நம்ம சமுதாயம் இன்னும் தயாராகவில்லை. ஏன்னா இன்னும் நம்ம வந்து matrimony.comல தானே பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அவங்க ஊரில் Tinder.com வந்து எதுக்கு இருக்குது? அவங்க டேட்டிங் பண்ணுவாங்க, பழகுவாங்க, பேசுவாங்க, ஒரு கட்டத்தில் திருமணம் கூட செஞ்சுப்பாங்க. நாம் அப்போ திருமணம் செய்ய போகிறோமா? நம்ம ஊரில் யாருமே திருமணம் செய்ய போகிறது கிடையாது. ஒரு டேட்டிங் ஆப்பில் போய் யாரோ முகம் தெரியாத ஒரு நபரை சந்தித்து பேசி அவங்க கூட பழகி, ஏன்னா அந்த டிண்டர் ஆப்போட நோக்கம் வந்து வேறு, ரொம்ப இன்ட்ரோவேர்ட்டாக யார்ட்டையும் பேசி பழகக்கூடிய தன்மை இல்லாத நபர்கள் இந்த ஆப் மூலமாக பேசி பழகி அதுக்கப்புறமா சேட்டிங்லாம் பண்ணி அதுக்கப்புறமா சரி நம்ம நேரில் சந்திக்கலாமேன்னு சந்தித்து அதன் பிறகு பழகி அதன் பிறகு அவர்கள் காதலர்களாக மாறுவதற்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது. நம்ம ஊரில் அதற்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது. நேராக பார்த்து பேசி லவ் பண்ணாலே அவங்க எல்லாம் கல்யாணம் பண்ண முடியல, அவர்களுக்கு ஆணவ கொலை செய்யப்படுகிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு சமுதாயத்தில் டிண்டர் போன்ற ஆப்பெல்லாம் வந்து எந்தவித மாற்றத்தையும் கொண்டு வர போகிறதில்ல. அதன் மூலமாக வன்முறைகளும் தேவையில்லாத பிரச்சனைகளும் தான் உருவாகும். என்னடா திடீர்னு பூமர் மாதிரி பேச ஆரம்பிச்சா அப்படின்னு யோசிக்கலாம் நீங்கள். ஆனால் உண்மை அதுதான். இன்றைக்கி நிலைமை தமிழ்நாட்டில் இந்தியாவில் இருக்கக்கூடிய நிலவரம், ஒரு சாதாரண டிண்டர் ஆப்புக்கு கூட நம்ம இன்னும் தயாராகாத ஒரு சூழலில் இந்த கிரிண்டர் அப்படின்ற ஆப் மாதிரி உள்ள ஆப்பெல்லாம் வந்து உண்மையில் தேவையில்லாத ஆணி அப்படின்னு தான் சொல்லணும். சரியா? அப்போது வந்து கே செக்ஸ் வச்சுக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த சுதந்திரம் கூட இல்லையா அப்படின்னா நம்ம சொசைட்டி அப்படி தான் இருக்குது. அப்போ அவர்களுக்குன்னு இருக்கக்கூடிய அசோசியேஷன் இருக்கும், அங்கே எங்கேயாவது மெம்பராக இருப்பாங்க, அந்த மாதிரி அவங்க போய்க்க வேண்டியதானே தவிர இந்த ஆப் மூலமாக போகக்கூடிய அளவுக்குலாம் இன்னும் சமுதாயம் வளரவில்லை. அப்படி சமுதாயம் வளர்ந்து அந்த காலத்தில் வேணால் பார்க்கலாம். இப்போதைக்கு அதுதான் என்ன நடக்கும், மிஸ்யூஸ் தான் நடக்கும். அந்த மிஸ்யூஸ் மிகப்பெரிய அளவில் நடந்திருக்கு. 1-2 பேர் கைது செய்யப்பட்டால் பரவாயில்ல, 2 சம்பவத்தில் 20 பேர் கைது செய்யப்பட்டிருக்காங்க அப்படின்றது ரொம்ப அலாமிங்கான ஒரு நம்பர். புரியுதுங்களா? அது வந்து சாதாரண நம்பர் இல்லை. ரெண்டே ரெண்டு இன்சிடெண்ட்டு கைது செய்யப்பட்டது. அந்த கைது செய்யப்பட்ட 2 இன்சிடெண்ட்லேயும் ஒவ்வொரு இடத்துலையும் 10 10 பேர் கைது செய்யப்பட்டிருக்காங்க. அப்போ இது வந்து ரிப்போர்ட் ஆனது. நான் இன்னொரு விஷயம் சொல்கிறேன், தயவு செய்து புரிஞ்சுக்கிங்க. தமிழ்நாடு போலீஸ்னு சொல்லிட்டு ஒரு வெப்சைட்டே கொண்டு வந்துட்டாங்க. முன்னாடி மாதிரி நீங்கள் வந்து போலீஸ் கம்ப்ளைண்ட் பண்ணுறதெல்லாம் வந்து ரொம்ப கஷ்டமான விஷயம்லாம் கிடையாது. ஜஸ்ட் அந்த வெப்சைட்டில் லாகின் பண்ணிங்க, உள்ளே போங்க. உள்ளே போனோடனே ரெஜிஸ்டர் கம்ப்ளைண்ட் அப்படின்னு இருக்கும். அதை போய் கிளிக் பண்ணிவிட்டு உங்கள் இமெயில் அட்ரஸ், ஃபோன் நம்பர் கொடுத்தீங்கன்னா ஃபோனுக்கு ஓடிபி வரும். அது நீங்கள் தானான்னு செக் பண்ணுறதுக்காக அந்த ஃபோன் நம்பர், அந்த ஓடிபியை போட்டிங்கன்னா என்ன கம்ப்ளைண்ட்டுன்னு கேட்கும். அந்த கம்ப்ளைண்ட்டை ஃபுல்லாக ரெஜிஸ்டர் பண்ணிவிட்டு, ரொம்ப பெருசெல்லாம் இல்லை, ஒரே ஒரு ஃபார்ம் தான் போட்டு ரெஜிஸ்டர் பண்ணி உங்களோட பக்கத்தில் இருக்க காவல் நிலையம் எது அப்படிங்கிறதையும் மென்ஷன் பண்ணி கொடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு தெரியலனாலும் பரவாயில்ல, தெரியலன்னு நீங்கள் கொடுத்தாலே போதும். உங்கள் அட்ரஸை கொடுத்து நீங்கள் எந்த பகுதியில் வசிக்கிறீங்கன்றதையும் கொடுத்து அதை பதிவு பண்ணிங்கன்னா உடனடியாக சைபர் கிரைமோட ஹெட் ஆஃபீஸ்லேருந்து நேராக உங்களுக்கு ஃபோனே பண்ணுறாங்க. ஃபோன் பண்ணி நீங்கள் இதுதான் விஷயமா, இந்த ஸ்டேஷன் தான் உங்களுக்கு பக்கத்தில் உள்ள ஸ்டேஷனு, நீங்கள் நேராக அங்கே போங்க, அங்கே அந்த ஆய்வாளர் இருப்பார், அவர்கிட்ட போய் இந்த இதை காட்டுங்க அப்படின்னு சொல்லி அதை ரொம்ப ஆன்லைன் பண்ணி ரொம்ப சிம்பிளிஃபை பண்ணிட்டாங்க. முன்னாடி மாதிரி அதை உட்காந்து எப்படி எழுதுறது, அங்கே போனால் காசு கேட்பாங்களா, அது இதுன்னெலாம் எதுவுமே யோசிக்க வேணாம். இப்போ வந்து என்ன ஆகி போச்சுன்னா இதெல்லாம் ஆன்லைனில் கொண்டு வந்துட்டாங்க. எல்லாத்துக்குமே அந்தந்த ஸ்டேஷனில் இருக்கிறவங்க ஆன்லைனில் வந்த கம்ப்ளைண்ட்டுக்கு கண்டிப்பாக நடவடிக்கை எடுத்து உடனடியாக அவங்களோட தலைமைக்கு ரிப்போர்ட் கொடுத்தாகணும். அதனால் பயந்துக்கிட்டு கூச்சப்பட்டுக்கிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணாமல் உட்காந்துருக்க வேலையெல்லாம் பண்ணாமல் உடனடியாக உங்களுக்கு ஏற்பட்ட பாதிப்புகளை தெரிவிங்க. சரியா? இதை பற்றிய உங்கள் கருத்துக்கள் என்னன்றதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.